வணக்கம் மக்களே. நாம் இன்னைக்கு ரொம்பவே வந்து பிஸியாக இருக்கோம். எல்லாரும் வந்து ஏதாவது ஒரு வேலை வந்து நமக்கு இருக்குது. அதனால வந்து நம்ம ஹெல்த்தை வந்து நம்மளால் பார்த்துக்க முடியல. என்னதான் வாழ்க்கை பிஸியாக இருந்தாலும் இந்த ஒரு பழக்கத்தை நான் தினசரி பண்ணுறேன். அது என்னது அப்படின்னா, 3 வேளை சாப்பாட்டில் ஏதாவது ஒரு வேளை மட்டும் நான் தரையில் உட்காந்து சம்மளங்கால் போட்டு சாப்பிட்றது. இதில் என்னங்க பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து யோகாசனமாக ஒரு ஆசனமாகவே இப்போ வந்து சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, நம்ம சம்மளங்கால் போடுற பழக்கத்தையே நம்ம வந்து விட்டுட்டோம். நம்ம வந்து சேரில் தான் உட்காடுறோம், சோஃபாவில் தான் உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி கீழே உட்கார்றது அப்படிங்கிறத நம்ம நடைமுறையில் வந்து நம்ம தவிர்க்கவே பட்டுட்டோம். அதனால நீங்கள் ஒரு வேளையாவது சாப்பிடும் போது சம்மணங்கால் விட்டு சாப்பிட்டீங்கன்னா அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரத்த ஓட்டம் சீராகும், நல்ல டைஜஷன் ஆகும், முதுகு தண்டுக்கு நல்லது. அப்புறம் வயசானதுக்கப்புறம் உங்களுக்கு மூட்டு வலியே வராதுன்னா பார்த்துக்கோங்களேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.